Idhayam wishes you a very happy new year.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளர் திரு BL Santhosh அவர்களே, தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை அவர்களே, மகளிர் அணியினுடைய தேசிய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களே, Chanakyaa தொலைக்காட்சியினுடைய ஃபவுண்டர் திரு rangaraj pandey அவர்களே, கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்களே, கோலாகலா டிவியுடைய ஃபவுண்டர் திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்களே, இந்த சென்னை சிட்டிசன்ஸ் ஃபோரத்தினுடைய செயலாளர் திருமதி டாக்டர் காயத்ரி அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற திரளாக வந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களே, சகோதர சகோதரிகளே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சென்னை சிட்டிசன்ஸ் ஃபோரம் நாங்க அப்பெல்லாம் இந்த ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்ல தமிழ்நாட்டுல ஒரு தேசிய இயக்கங்களுக்கு எதிராக, அதே போல தனி தமிழ்நாடுங்கிற கோஷத்தோடு அப்பெல்லாம் பீக்கில் இருந்த சமயத்துல எத்தனையோ பேர் தேசிய சிந்தனை உள்ளவர்களை ஒருங்கிணைக்கணும். தனித்தனியா இருந்து பேசிட்டு இருக்கிறோம், மன குமுறல் இருந்தது. இது ஒரு குரூப், தமிழ்நாடு என்னமோ இந்தியாவில் ஒரு பகுதி இல்லாத போல, உடனே தனி நாடு வேண்டும் அப்படிங்கிற போல மத்திய அரசாங்கம் அநீதிகளை இழத்து கொண்டிருக்கிறது என்பது போல ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற நேரத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு சேர முடியாது பல காரணங்களுக்காக, அவருடைய வேலை காரணமாக, தொழில் காரணமாக, அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக சேர முடியாது. ஆனால் அவர்களுக்கு ஒரு தேசிய சிந்தனை உண்டு. பிஜேபியினுடைய கொள்கைக்கு ஆதரவான நிலைப்பாட்டை வைத்திருக்கிறவர்களெல்லாம் ஒரு இயக்கத்தின் மூலமாக ஒன்றிணைக்கணும் அப்படின்னு நானும் மரியாதைக்குரிய சங்கர், ராத்மா சங்கர் இங்க இருக்கிறாரு, இவர்களும் இப்பொழுது இருக்கிற நிர்வாகிகளும் சென்னை சிட்டிசன்ஸ் ஃபோரம்னு ஒண்ணு ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சோம். அந்த காலகட்டத்துல தான் இதை ஆரம்பிச்சது. பல நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறோம்.
அந்த கரண்ட் டாபிக்ல இருக்கிற பிரச்சனைகள் மையமாக வைத்து பல நிகழ்ச்சிகள் இந்த சென்னை சிட்டிசன்ஸ் போரத்துல நடத்தப்பட்டிருக்கிறது. இப்போதைக்கு 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. பல துறையை சார்ந்தவர்கள் எங்களுடைய இந்த சென்னை சிட்டிசன்ஸ் போரத்துல உறுப்பினராக இருக்கிறாங்க. படித்தவர்கள், வழக்கறிஞர்கள், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், எல்லா துறையிலும் இருக்கிற நிபுணத்துவம் பெற்றவர்கள் எல்லாம் இங்கே உறுப்பினராக எங்களுடைய அமைப்புல இருக்கிறாங்க. நாங்க முதல்ல நிகழ்ச்சி பண்ணது ஜிஎஸ்டி பாஸ் பண்ணும் பொழுது, முதல் முதல்ல ஜிஎஸ்டி வரும் பொழுது இங்கே தமிழ்நாட்டுல இந்தியா முழுக்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. ஆனா அன்றைய நிதியமைச்சர் திரு அருண் ஜேட்லி அவர்களுக்கும் வர்த்தகத்துறை இணையமைச்சராக இருந்த திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் அழைத்து இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்ததற்காக திரு அருண் ஜேட்லி அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா சென்னையில நடைபெற்றது. அது சென்னை சிட்டிசன்ஸ் போரமும் தமிழ்நாட்டில் இருக்கிற தொழில் நிறுவனம் சிஏஐ, பிகி, அசோச்சம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய பாராட்டு கூட்டம் நடத்தினோம். அதுல மரியாதைக்குரிய அருண் ஜேட்லி அவர்கள் கலந்து கொண்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய எல்லாமே கலந்து கொண்டாங்க. அதே போல நவம்பர்ல பாத்தீங்கன்னு சொன்னா 2017 முதன்முறையாக ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சராக ஒரு பெண் அமைச்சர் தமிழகத்தைச் சேர்ந்த திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பொறுப்பேற்றிருந்தாங்க. அவருக்கு பாராட்டு தெரிவித்து நம்ம மிகச்சிறப்பான ஒரு பாராட்டு கூட்டம் நடைபெற்றது. 2018 ஜனவரியில பாத்தீங்கன்னு சொன்னா திருமதி ஸ்மிருதி இரானி அவங்க வந்து ஜவுளித்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது அவர்களை அழைத்து ஒரு செமினார், ஜவுளித்துறை சார்ந்த தொழிலதிபர்கள் வந்திருந்தாங்க. அந்த துறையை சார்ந்த நிபுணர்கள்லாம் அழைத்து ஒரு மிகப்பெரிய அமைச்சர் முன்னிலையில ஒரு செமினார் நடத்தப்பட்டது. அதுல அமைச்சர் கலந்து கொண்டாங்க. அதே போல இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி அது குறித்து 2-3 செமினார்ஸ் நடத்தினோம். ஒவ்வொரு ஆண்டு பட்ஜெட் வரும் பொழுது பட்ஜெட் குறித்து நிபுணர்கள் கலந்து கொண்டிருக்கிற கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் இப்ப இருக்கிற நம்ம சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் கூட வந்திருக்கிறார். அதே போல ஒரு முறை நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை பத்தி நடத்தின ப்ரோக்ராம்ல சென்னை சிட்டிசன்ஸ் போரம் நடத்தினோம். நம்முடைய தமிழகத்தை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கவர்னராக ஆளுநராக நியமிக்கப்பட்ட பொழுது அவருக்கு ஒரு பாராட்டு கூட்டம் சென்னை சிட்டிசன்ஸ் போரம் சார்பாக நடத்தப்பட்டது.
அதே போல தமிழ்நாட்டுல சைனா, இண்டோ சைனா, அந்த வூஹான் டு மகாபலிபுரம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கே மகாபலிபுரத்துல சீன அதிபரை அவரோடு இருந்த அந்த பேச்சுவார்த்தை அந்த காலகட்டத்துல அது தொடர்பாக 2 செமினார்களை நடத்தினோம். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா சேஷாத்ரி சாரி, பிஜேபியோட லீடர், ஃபாரின் பாலிசி எக்ஸ்பர்ட், அதே போல Seshadri Vasan, director for China studies, Lawrence Prabhakar அவரும் சைனா ஸ்டடீஸ்ல நிபுணர், இவரெல்லாம் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி இந்திய சைனா பொருளாதார உறவுகள் அதெல்லாம் பற்றிய ஒரு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதுல பாத்தீங்கன்னா ambassadors of various countries they participated in that program. 2019 Keezhadi உணர்த்தும் உண்மைகள், கீழடி பற்றி ஒரு பெரிய சர்ச்சையெல்லாம் இருக்கும் பொழுது அது குறித்து கீழடி உணர்த்தும் உண்மைகள்ங்கிற டாபிக்ல நிபுணர்கள்லாம் அழைத்து ஒரு செமினார் நடத்தப்பட்டது. அதுல பத்மபூஷன் மறைந்த நாகநாதன் அவர்கள் பங்கு கொண்டு மிகச்சிறப்பான கருத்துக்களை நம்முடைய பகிர்ந்தார்கள். 2019 டிசம்பர்ல சிஏஏ இம்ப்ளிமெண்டேஷன், சிஏஏ பற்றி மிகப்பெரிய சர்ச்சை நாடு முழுக்க இருக்கும் பொழுது சென்னை சிட்டிசன்ஸ் ஃபோரம் அது சம்பந்தமாக பல கருத்தரங்கங்கள் நடத்தினோம். அதுல பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் பொதுச் செயலாளர், அகில இந்திய பொதுச் செயலாளர் திரு முரளிதர் ராவ் அவர்கள் கலந்து கொண்டு ஒரு செமினார்ல பேசினாங்க. அதே போல இன்னொரு செமினார் இந்த ஹாலில் தான் நடந்தது. அப்பொழுது நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் அதே சிஏஏ ப்ரோக்ராமுக்கு கலந்து கொண்டாங்க. இப்படி பல துறையில அன்னைக்கு இருக்கிற சப்ஜெக்டை வச்சு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு சென்னை சிட்டிசன்ஸ் போரம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல கூட நிறைய பேர் இப்ப கூட கேட்டாங்க, நிறைய பேர் உறுப்பினர் ஆகலாம், கண்டிப்பா ஆகலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன், தேசிய சிந்தனை இருக்கிறவங்களா வரணும். எங்களுடைய கூட்டத்துல பிஜேபியை பத்தியோ தனி நாடுங்கிறத பத்தியோ தேசத்திற்கு எதிரான ஒரு குரல்ல கூட எழுப்ப விட மாட்டோம். இதுதான் சென்னை சிட்டிசன்ஸ் போரம். இங்கே தமிழ்நாட்டுல குறிப்பாக சென்னையில தேசபக்தர்கள் அனைவரையும் இணைக்க வேண்டும் என்பதற்காக இந்த உருவாகின சென்னை சிட்டிசன்ஸ் போரம். இந்த நிகழ்ச்சியில நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க, பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவரெல்லாம் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.